நான் சத்தியமா சொல்றேன் ப்ரோ, நேத்துக்கான எபிசோட்ல நம்ம கானா வினோத் அவர்களுக்கு சேதனை ஓப்பன் ஒரு ஹிண்ட்டை கொடுத்துட்டு போயிருக்காப்ல. அந்த ஹிண்ட்டை மட்டும் கரெக்டா புரிஞ்சுக்கிட்டு வரப்போற நாட்கள்ல கானா வினோத் அவர்கள் அவருக்கான ஆட்டத்தை கொஞ்சம் மாத்திக்கிட்டா கூட அவர் இந்த கப்பை வின் பண்றதை யாராலையும் தடுக்க முடியாது ப்ரோ. ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில சப்போர்ட் வச்சிருக்காரு, மக்கள் மத்தியில பயங்கரமான ஓட்டுகளை வாங்கி வச்சிருக்காரு. அப்படி இருக்கும்போது சின்ன சின்ன தவறுகள் பண்ணிட்டு இருக்காப்ல. முக்கியமா சேர்க்க சரியில்லை, யாரு கூட சேர்றோம், எப்படி உட்கார்ந்து பேசிட்டு இருக்கோம், அந்த விஷயம் புரியாம வீட்டுக்குள்ள தப்பு பண்ணிட்டு இருக்காரு. அதுக்காக நேத்து ஒரு ஹிண்ட்டை ரொம்ப தெளிவா உடச்சிட்டு போயிருக்காப்ல. இதுல நம்ம கானா வினோத்துக்கு மட்டும் ஹிண்ட் கொடுக்கல, ரொம்ப தெளிவா கமாருதீனுக்கு ஒரு ஹிண்ட்டை கொடுத்தாப்ல. நேத்துக்கான எபிசோட்ல நம்ம காமு மாமா ஒரு மாதிரி அடிச்ச மாதிரி சைட்ல அடிச்சு உட்கார வச்சிருப்பாங்க. இருந்தாலுமே கமாருதீனுக்கு கடைசியா ஒரு ஹிண்ட்டை கொடுத்துட்டு போனாங்க. புரிஞ்சுக்கோ, தெரிஞ்சுக்கோ, நான் ஒரு விஷயத்த சொல்றேன், இவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும்னு சொல்லிட்டு ஓப்பனா ஒரு ஹிண்ட்டை கொடுத்துருக்காங்க. அந்த ஹிண்ட்டை கரெக்டா புரிஞ்சுக்கிட்டு கமாருதீன் அவருக்கான ஆட்டத்தை மாத்தினா அவர் டாப் 5ல வர்றதை யாராலுமே தடுக்க முடியாது. ஆனா நேத்து நைட்டு அவருக்கான ஆட்டத்தை கொஞ்சம் மாத்த ஆரம்பிச்சிட்டார். எபிசோட் லாஸ்ட்ல பாத்திருப்பீங்க, நம்ம பாரு கிட்ட போயிட்டு பாரு இதுக்கப்புறம் நம்ம பேசிக்க வேண்டாம், எதுனாலும் நம்ம வெளியே போய் பேசலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாப்ல. இருந்தாலும் அந்த விஷயத்துல அவர் ஸ்ட்ராங்கா இருந்தாதான் ஓகே. பட் நம்ம காம மாமா பத்தி நமக்கு தெரியும்ல, நைட் எப்படி பேசுவாரு, காலைல போயிட்டு பாருன்னு கொஞ்சிக்கிட்டு இருப்பாரு. அந்த வகையில ரெண்டு பேருக்கும் தரமான ஹிண்ட்டை கொடுத்திருக்காங்க. என்னென்ன விஷயம் அப்படிங்கறத ஃபுல்லா பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம இன்னைக்கான எபிசோட்ல சேவிங் ஆர்டர் அப்படிங்கிறதுமே செம்ம டிஃப்ரெண்டா இருக்கு. அந்த சேவிங் ஆர்டர்லயுமே நம்ம வினோத் அவர்களுக்கு ஒரு ஹிண்ட்டை கொடுத்திருக்காங்க. என்ன ப்ரோ சொல்ற, வளைச்சு வளைச்சு ஹிண்டான்னு கேட்டீங்கன்னா எஸ், சேவிங் ஆர்டர்லயுமே ஒரு ஹிண்ட்டை தூக்கி வச்சிருக்காங்க. சோ இந்த விஷயத்தெல்லாம் வச்சு பார்க்கும்போது இப்போதைக்கு டைட்டில் வின்னர் யாரு, ரன்னர் யாருன்னு சொல்லிட்டு ஓரளவு சேனல் முடிவு பண்ணிருக்காங்கன்னு எனக்கு தோணுது. ஆனா இன்னும் இருக்கு, நாட்கள் இருக்கு, இன்னும் ஒரு 4-5 வாரங்கள் இருக்கு. அந்த 4-5 வாரங்கள் அவங்க எப்படி ஆடுறாங்க, எப்படி அவங்களுக்கான பெர்ஃபார்மன்ஸை காட்டுறாங்களோ அதை வச்சு மட்டும்தான் அந்த டைட்டில் வின்னரை டிசைட் பண்ண முடியும். சரி ஓகே, என்ன மாதிரி ஹிண்ட் கொடுத்துருக்காங்க, யாரை ஃபர்ஸ்ட் சேவ் பண்றாங்க, யாரை செகண்டா சேவ் பண்றாங்க, எல்லா விஷயத்தையும் மொத்தமா பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான வீடியோ ஒரு 10 பேருக்கு சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நான் ஹிண்ட் மேட்டருக்கு வரேன். நேற்று வினோத் அவர்களுக்கு சேதனை தெளிவா ஒரு ஹிண்ட் கொடுத்துருப்பாப்ல. இங்க பாருங்க வினோத்தே, நீ ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லி ஒருத்தர் கூட நல்லா க்ளோஸா பழகிட்டு இருக்க. ஓகே, ஃப்ரெண்டுனா நீ வந்து அவனுக்கான தவறுகளை கூட நீ தட்டி கேட்க மாட்டேங்க. ஆனா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோ, நீ அப்படி உனக்கான தவறுகளை நீ தட்டி கேட்காம ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சுத்திட்டு இருக்கும்போது அந்த ஃப்ரெண்டு உன்னை யூஸ் பண்றான், அந்த ஃப்ரெண்டு உன்னை யூஸ் பண்ணி மேல போயிட்டு இருக்கான், அதை முத புரிஞ்சுக்கோ. சோ அந்த மாதிரி இடங்கள்ல நீ கொஞ்சம் உஷாரா இருந்தனா உனக்கான ஆட்டம் கரெக்டா இருக்கும். கொஞ்சம் தெளிவா இருந்துக்கோ, ஒரு சில விஷயங்களை மாத்திக்கோ, மாத்திக்கிட்டனா உனக்கான ஆட்டங்கள் நல்லா இருக்கும். சோ புரிஞ்சுப்பீங்க நினைக்கிறேன். இதுக்கு மேல என்னால ஓப்பனா சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு சேதனை ஓப்பனா சொல்லிட்டாப்ல. அதுல ஒரு பாயிண்ட ரொம்ப தெளிவா சொன்னாப்ல, நீ ஒரு சில பேரை நண்பர்னு சொல்லிட்டு அவங்க பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருக்க, ஆனா அவங்க உன்னை அப்படி பாக்குறாங்களான்னு சொல்லி யோசி. எப்படி அவங்க ஒன்னு அப்படி பாக்குறாங்களான்னு யோசி. அது மட்டும் இல்லாம நீ அவங்க கூட நண்பர்கள்னு சொல்லி உட்காரும் போது உனக்கான பேர் டேமேஜ் ஆகுது. அப்ப அந்த இடத்துல நீ என்ன பண்ணணும் அதையும் யோசின்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவா ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிருக்காங்க. சோ இந்த இடத்துல வினோத் அவர்கள் இந்த பீடைக்கான சவகாசத்தை மட்டும் கட் பண்ணிட்டாருன்னா கண்டிப்பா சொல்றேன் ப்ரோ, அந்த மனுஷன் டைட்டில் வின் பண்றதுக்கு ஒரு 90% வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில சப்போர்ட் எடுத்து வச்சிருக்காப்ல. பட் நேத்துக்கான எபிசோட்லயே வினோத் அவர்களுக்கு லைட்டா புரிஞ்ச மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா அந்த மனுஷன் ஒரு மாதிரி தலையாட்டிட்டு தலையாட்டிட்டு அங்கதான் எட்டி பார்த்தாப்ல, ஒரு மாதிரி பார்வையும் காமும் தான் எட்டி பார்த்துட்டு இருந்தாப்ல.
அப்படி இருக்கும்போது அவருக்கான கேமை அவர் தனியா போட்டா கரெக்டா இருக்கும். முக்கியமா பீடை கூட சேரக்கூடாது. அந்த பீடை கூட சேர்ந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கான வாழ்க்கையில பீடை தான் பிடிக்கும். நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன் ப்ரோ, அது ஒரு பீடை, அது கூட சேர்ந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கை அழிதான் செய்யும். அந்த வகையில நீங்களே ஓப்பனா பாத்துட்டு இருக்கீங்க. ஒரு வாரம் சேர்ந்ததுக்கே நேத்துக்கான எபிசோட எல்லாருக்குமே அடி. ரம்யா, சாண்ட்ரா, அமித், காமு மாமா, வினோத் எல்லாருக்குமே அடி. அதுதான் சொல்றேன், அந்த பீடை கூட சேர்ந்தா உங்க வாழ்க்கை அழிஞ்சிரும். அந்த வகையில நம்ம வினோத் அவர்களுக்கு ஒரு ஹிண்ட்டை கொடுத்துட்டாப்ல. அடுத்ததா காமு மாமாக்கு என்ன சொன்னார்னா, புரிஞ்சுக்கோங்க காமு, போன வாரம் வந்து ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிருக்கேன், உங்களுக்கான பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கு, நல்லா இம்ப்ரூவ் பண்ணிருக்கீங்க, உங்களுக்கான ஆட்டம் நல்லா இருக்கு, இப்படியே தொடர்ந்து பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போறேன். பட் இந்த வாரம் கெட்ட பேரை வாங்கி வச்சிருக்கீங்க. போன வாரம் ஒருத்தி நல்லபடியா சுத்தின காமு இந்த வாரம் உட்கார்ந்து எல்லாரையும் வம்பிழுத்துட்டு இருக்காரு, எல்லாருக்கிட்டே வார்த்தை விட்டுட்டு இருக்காரு. அப்ப எங்க மிஸ்டேக் ஆகுதுன்னு சொல்லி யோசிங்க, யோசிச்சு அந்த விஷயத்த மாத்துங்க. அது மட்டும் இல்லாம உங்களை லவ் பண்ற, உங்களை காதலிக்கிற பல பேரை நீங்க இழந்துட்டு இருக்கீங்க, உங்க மேல அன்பு வச்சிருக்க பல பேரை நீங்க தள்ளி விட்டுட்டு இருக்கீங்க. புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சு தெளிவா நடந்துக்கோங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ஓப்பனா சொல்லிட்டாப்ல. இது ஆக்சுவலா எதை மீன் பண்ணி சொல்றாருன்னா, அவருக்கு ஒரு செட் ஆஃப் குரூப் வந்து பயங்கர சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்காங்களே, அந்த ஆட்களே ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வெறுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அந்த பீடை கூட சேர்ந்து தேவையில்லாத விஷயத்த பண்ண பண்ண அந்த ஆட்களே காம வெறுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதனால அவர் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாப்ல, உன் மேல அன்பு வச்சிருக்க பல பேர் இப்பவே உன்னை வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சோ அந்த அன்பெல்லாம் நீ திரும்ப எடுக்கணும்னா உனக்கான உழைப்பை நீ கரெக்டா போடு, கேமை புரிஞ்சு ஆடு, இன்னும் கொஞ்சம் நாட்கள் இருக்கு, உனக்கான கேமை நீ மாத்துவ நம்புறேன்னு சொல்லிட்டு சேதனை ஓப்பனா சொல்லிட்டாப்ல. இதுக்கு மேல ஓப்பனா ஹிண்ட் கொடுக்க முடியாது. அவருமே சொல்றது என்னன்னா, அந்த பீடை கூட சேராதன்னு தான் சொல்றாப்ல. அதுக்கு நேற்று நைட் ஒரு ஸ்டெப்பும் எடுத்துட்டாப்ல, பிரிஞ்சிருக்கலாம், வெளியே போய் பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு ஸ்டெப்பும் எடுத்துட்டாப்ல. பட் நம்ம அக்காவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும்ல, அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது. காய்ஸ், அவங்க நேற்று நைட்டே திருப்பி வலையை விரிச்சிட்டாங்க, என்னால் அப்பெல்லாம் இருக்க முடியாது, எனக்கு என்ன யாரும் இல்லையே, உனக்கு அது தோணவில்லைன்னு சொல்லிட்டு பாட்டு பாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கண்டிப்பா காமும் விலங்க விட மாட்டாங்க. காமுக்கான வாழ்க்கையை அழிச்சு அவனை நடுரோட்டில் நிப்பாட்டாம அக்கா விட மாட்டாங்க. கண்டிப்பா அதுதான் நடக்க போகுது. ஆனா இப்பவே நல்லா சப்போர்ட் வாங்கிட்டு இருந்த காமு ஒரு மாதிரி அடி வாங்கிட்டு இருக்காப்ல. அந்த வகையில சேவிங் ஆர்டர் அப்படிங்கிறதே ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு ப்ரோ. சேவிங் ஆர்டருங்கிறதே ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. ஏன்னா உங்களுக்கே தெரியும், மொத்தம் 7 பேர் தான் அந்த நாமினேஷன் லிஸ்ட்லயே இருந்தாங்க. அதுல நேற்று ரம்யா அவர்களை எவிக்ட் பண்ணியாச்சு. அப்ப 6 பேர் தான் வீட்டுக்குள்ள இருப்பாங்க. அந்த 6 பேர்ல நான் நினைச்சேன் கானா வினோத்தை ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. ஆனா கானா வினோத்துக்கு நேற்று ரோஸ்ட் கொடுத்துருந்தாங்கல்ல, அதனால என்ன பண்ணிருக்காங்கன்னா சபரி அவர்களை ஃபர்ஸ்டா சேவ் பண்ணிருக்காங்க. சபரிநாதன் அவர்களை ஃபர்ஸ்டா சேவ் பண்ணிருக்காங்க. எனக்கு என்னமோ சபரிநாதன் அந்த டோர் விஷயத்தை உடைச்சதுனால அவரை ஃபர்ஸ்டா சேவ் பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மத்தபடி அவர் இந்த வீட்டுக்குள்ள பெருசா எதுவும் பண்ணல. ஆனா இந்த வாரம் நல்லா பண்ணியிருந்தார். இந்த வாரம் அந்த லாயரா பண்ண விஷயம் எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. உண்மையாவே ஒரு லாயர் மாதிரி பயங்கரமா பேசினாப்ல. அந்த வகையில நம்ம சபரி அவர்களை ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணிருக்காங்க. சபரிக்கு நல்ல ஒரு கைத்தட்டல் இருந்ததா கேள்விப்பட்டேன். பட் அதுல முக்காவாசி கைத்தட்டல் ஃபேக்கா இருக்கு ப்ரோ. அதனால அந்த கைத்தட்டல் விஷயத்துக்குள்ளே நான் வரல. இந்த சீசன் அப்படிதான் இருக்கு. பட் சபரி அவர்களை ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணிருக்காங்க. ரெண்டாவது நம்ம நடிப்பு அரைக்கு சாண்ட்ரா அவர்களை சேவ் பண்ணிருக்காங்க.
அப்படி மாசம் எங்க அக்கா நேத்து போட்ட ஒரு ஆக்டிங்க்கு ரெண்டாவது சேவ் கைஸ். ரம்யா நீ இல்லாம நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல ரம்யா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழுகையை தான் போட்டாங்க. ரெண்டாவதா சேவ் பண்ணியாச்சுல. சாண்ட்ரா அவர்கள் செகண்டா சேவ் பண்ணப்பட்டிருக்காங்க. மூணாவதா காமு மாமா சேவ் பண்ணப்பட்டிருக்காங்க. என்ன ப்ரோ சொல்ற, காமு மாமா மூணாவதான்னு கேட்டீங்கன்னா இங்கதான் வினோத் அவர்களுக்கு சேதனை இன்னொரு ஹிண்ட்டை கொடுக்குறாப்ல. மூணாவதா காமு மாமா சேவ் பண்றாங்களா, நாலாவதா வினோத்தை சேவ் பண்றாங்க. அப்போ வினோத் மைண்டுக்கு ஒரு விஷயம் தோணணும். என்ன தோணணும் தெரியுமா? ஆஹா, அவனை விட நம்ம கீழே இருக்கோமா, அவனை விட அப்ப நம்ம அடியில தான் இருக்கோமா, அவனை விட நமக்கு ஓட்டுகள் கம்மியாவா இருக்கு, அப்ப அவன் கூட நம்ம சேரக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சமாச்சும் கானா வினோத் புரிஞ்சு தெரிஞ்சு அறிஞ்சு அந்த இடத்த விட்டு பிரிஞ்சு போகணும். அந்த இடத்த விட்டு பிரிஞ்சு போனாதான் கானா வினோத்துக்கான ஆட்டம் நல்லா இருக்கும். ப்ரோ கானா வினோத் அவர் பாட்டுக்கு ஃபன் பண்ணிட்டு டாஸ்க்குன்னு வந்தா டாஸ்க் ஆடிக்கிட்டு ஒரு மாதிரி ஜாலியா சுத்திக்கிட்டு எல்லாரும் கூட வைப் பண்ணிட்டு இருக்காரு ப்ரோ. அப்போ ஓகேவா தான் இருக்காரு. எப்போ அந்த பீடை வந்து ஒரு கூட்டத்தை அமைச்சு உட்கார்ந்து பேசுதோ, அந்த கூட்டத்துக்குள்ள எப்போ கானா வினோத் போறாரோ அப்பவே கானா வினோத் அழிஞ்சிடுறாரு. ஏன்னா அந்த பீடை சொல்ற விஷயத்த அப்படியே மண்டையில ஏத்திட்டு, ஆமா பீடை இப்படி சொல்லிச்சுல, ஆமா பீடை இப்படி பேசிச்சுல, அப்ப கரெக்டா தான் இருக்குன்னு சொல்லிட்டு இவரும் பீடைக்கு ஏத்த மாதிரி செயல்படுறாரு. பீடையோட பப்பட் மாதிரி மாறிட்டு இருக்காரு. அந்த வகையில கமாருதீன் வினோத் ரெண்டு பேருமே அந்த இடத்த விட்டு பிரிஞ்சு வந்தா மட்டும்தான் அவங்க உருப்படுவாங்க. இல்லாட்டினா வாழ்க்கையில கஷ்டம் தான். அந்த வகையில நம்ம கானா வினோத் அவர்களை நாலாவதா சேவ் பண்றாங்க. சோ கடைசியா ஹாட் சீட்ல நம்ம எஃப்ஜே வியானா ரெண்டு பேரையும் உட்கார வைக்கிறாங்க. ரெண்டு பேரை உட்கார வைக்கும் போதே ரெண்டு பேருக்கு பல விஷயம் தோணி இருக்கும். ஆஹா, அப்போ நம்ம லவ் கண்டென்ட் கொடுத்தா தப்பா போச்சோ, ஆஹா அப்போ இதுக்கப்புறம் லவ் கண்டென்ட் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பா ரெண்டு பேருக்குள்ளேயும் நிறைய விஷயம் ஓடி இருக்கும். ஆனா எஃப்ஜே பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா பயத்தை காமிச்சிருக்க மாட்டான். அவன் பாட்டு ஜாலியா உட்காந்துருப்பான். வியானாக்கு ஒரு பயம் வந்திருக்கும், முடிஞ்சு போச்சு, முடிச்சு விட்டாங்க, இதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள உருண்டை உருண்டையா உருட்டி இப்ப பால்கோவா பால்கோவா அது பேர் என்ன, அது பேர் என்னங்க, குலோப் ஜாமுன் செய்ய முடியாதா, சீனி எல்லாம் கொட்டி அல்வா செய்ய முடியாதா, பீட்ரூட் அல்வா இதுக்கப்புறம் நான் எங்க போய் செய்வேன்னு சொல்லிட்டு கண்டிப்பா மனசுக்குள்ள ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ அந்த வகையில கடைசியா வியானா அவர்களை எவிக்ட் பண்றாங்க. ஸோ வியானாக்கான எவிக்ஷனை பத்தி நம்ம கண்டிப்பா இன்னொரு வீடியோல ரொம்ப தெளிவா பேசலாம். ஏன்னா நிறைய விஷயங்களை பேச வேண்டியிருக்கு. வியானாக்கான எவிக்ஷனுக்கு அப்புறம் வீட்டுக்குள்ள என்ன மாதிரி கேம் மாறும் எல்லா விஷயத்தையும் கண்டிப்பா அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஸோ அந்த வகையில இன்னைக்கான எபிசோட்ல இந்த மாதிரி தான் ஒரு சேவிங் ஆர்டர் வச்சிருக்காங்க. எஃப்ஜே சேவ் பண்றாங்க. எஃப்ஜே சேவ் பண்ணும்போது கண்டிப்பா வீட்டுக்குள்ள பல பேருக்கான மூஞ்சி செத்து போயிரும். முக்கியமா நம்ம பாருக்கான மூஞ்சி செத்து போயிரும். ஏன்னா பாரு என்ன நினைச்சிருப்பாங்க தெரியுமா, ரைட்டு வியானா போமாட்டா, எப்படி எஃப்ஜே தான் போவான்னு சொல்லிட்டு அக்கா மனசுக்குள்ள யோசிச்சிருப்பாங்க. ஆனா என்ன பண்ண, எஃப்ஜே போமாட்டான்ல, எஃப்ஜே வீட்டுக்குள்ள எதுக்கு வச்சிருக்காங்க, பார்வை போட்டு பொழக்கிறதுக்கு தான். அந்த வகையில இன்னைக்கான எபிசோடு எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. நேத்துக்கான எபிசோட்லயே அவ்வளவு கட்டு இருந்த எல்லா விஷயத்தையும் கட் பண்ணிட்டு குப்பை மாதிரி ஒண்ணு காமிச்சு வச்சிருந்தாங்க. தேவையில்லாம அமித்தை போட்டு அடிச்சு வச்சிருந்தாங்க. இன்னைக்கான எபிசோட்ல யாரை பிடிச்சி அடிக்க போறாங்களோ, யாரை பிடிச்சி கும்ப போறாங்கன்னு ஒண்ணுமே தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நீங்க சொல்லுங்க ப்ரோ, கானா வினோத் அவருக்கான கேம்ல எதை மாத்திக்கிட்டா அவர் வந்து அந்த டிராஃபி பக்கத்துல போவார், அதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அண்ட் காமு மாமா எந்த விஷயத்த மாத்திக்கிட்டா டாப் 5ல வருவார், அந்த விஷயத்த மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.